தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். திருவண்ணாமலையில் மேலும் ஒரு இடத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மலையை ஒட்டிய பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்டு வீடுகள் புதையுண்ட நிலையில் ஏழு பேர் அங்கு சிக்கி தவித்து வருகிறார்கள். இந்நிலையில் மேலும் ஒரு இடத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், தற்போதைய சூழல்ல மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது, அங்கு இருக்கக்கூடிய நிலவரம் என்ன?
பாலவேல், தற்போது ஏற்கனவே திருவண்ணாமலை மலைப்பகுதியில் கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு நிலச்சரிவு நேற்று ஏற்பட்டது. அதில் வந்து முப்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் பாதிப்புக்குள்ளானது. தற்போது அதே பகுதியில் மற்றொரு இடத்தில் தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நம்ம தற்போது பார்க்கிறோம். மலையின் மேல் பகுதியில் ஏற்பட்டிருக்கிறது. அதை ஒட்டியே குடிசை பகுதிகளும் நிறைய இருக்கிறத நீங்க பார்க்கலாம். தற்போதுதான் அந்த சரிவு ஏற்பட்டிருக்கிறது. மிகவும் அபாயகரமாக இருப்பதை நீங்க பார்க்கலாம். தொடர்ந்து நேற்று மூன்று நாட்களாக திருவண்ணாமலை மாவட்டத்துல ஐம்பது சென்டிமீட்டர் அளவுக்கு மழை தொடர்ந்து பெய்து வந்ததன் காரணமாக இந்த திருவண்ணாமலை தீபம் ஏற்றக்கூடிய அந்த மலையின் பகுதிகள் வந்து ஈரத்தன்மையோடு கொஞ்சம் நிலச்சரிவு ஏற்படக்கூடிய அபாயத்தில் இருப்பதனால தொடர்ந்து இந்த சரிவுகள் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக நேற்று ஏற்பட்ட சரிவில் இது சிக்கிய ஏழு பேரை மீட்கும் பணி ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அதே சூழலில்தான் அதே பகுதியில் மற்றொரு இடத்தில் இந்த புதிய சரிவானது ஏற்பட்டிருக்கிறது. அந்த சரிவு ஏற்பட்டிருக்கிற இடத்தை ஒட்டி கீழே பாத்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்கிறத பார்க்க முடிகிறது. இந்த குடியிருப்பில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் வெளியேற வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தாலும் தற்போது இந்த சரிவு இந்த பகுதி மக்களை இப்ப சிறிது நேரத்துக்கு முன்பாக தான் இது ஏற்பட்டது. அதனால் ஒரு அச்ச உணர்வை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்பட்டு அவர்கள் ஓடி வந்தக்கூடிய காட்சிகளையும் நம்மளால பார்க்க முடிந்தது. மேலும் அந்த பகுதியில வந்து அந்த சரிவு ஏற்படும் அபாயம் இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. நீங்க அந்த மலையினுடைய உச்சி பகுதியில இருக்கக்கூடிய பகுதியை பார்க்கலாம். பெரிய அளவிலான ஒரு பாறை சரிந்து நின்று கொண்டிருக்கிறது. எந்த தருணத்திலும் விழலாம் என்ற அபாயத்தில் தான் அந்த பகுதியானது காட்சியளிக்கக்கூடியதை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். பாலவேல்,
ரகுவரன், மீட்பு பணிகள் அப்படிங்கிறதுனுடைய தற்போதைய நிலை என்ன? ஏன்னா ஏழு பேர் புதையுண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் அங்கு அமைச்சரும் ஆய்வு மேற்கொண்டார்.
இல்ல இது எப்ப ஆனுச்சு எதுவும் பாத்தீங்களா? அது
இப்பதான் சார் பத்து நிமிஷம் நான் ஆச்சுது.
இல்ல அது ஏற்கனவே முன்னாடி ஒரு இடத்துல ஆனுச்சுல.
ஆச்சுன்னா அது அது நேற்று நடந்தது. இது நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு நடந்தது. இது பன்னெண்டு மணி நடந்தோடனே நாங்கள் எல்லாரும் வெளியே போயிட்டோம். திருப்பி ரெண்டரை மணிக்கு திருப்பி சவுண்டு கேட்டுனே இருந்தது சவுண்டு. அந்த பயத்தை என்ன பண்ணோம், எல்லாருமே இங்கிருந்து ஸ்கூலில் போய் தங்கிட்டோம் நாங்கள். இப்போ காலையில நடந்ததுன்னா காலையில் நாங்கள் ஏற்கனவே அங்கே மீட் பண்ணி நடந்திருக்கு. சரி, திருப்பி அந்த மையால என்ன பண்ணா அந்த மரம் இருக்கு இல்லையா, அந்த மரம் வேறு தாங்கி இருக்கு. அந்த வேறு லூசு லூசு ஆக ஆக அந்த பாறை சரிங்கன்னு வரும்.
அதனால பாத்தீங்கன்னா இந்த மலைப்பகுதி முழுவதுமாவே இந்த நிலச்சரிவு ஏற்படக்கூடிய அபாயத்தில் தான் இருக்கிறதை நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த பகுதியில மற்றொரு பகுதியில ஏற்பட்ட நிலச்சரிவுல ஏழு பேரினுடைய நிலை, அதுல வந்து சிறுவர்கள் நான்கு பேர் இருக்கிறாங்க, ஐந்து பேர்கிட்ட இருக்காங்க. அவர்களுடைய நிலை என்ன ஆனது என்பது கூட இதுவரை தெரியவில்லை. அந்த இடத்துலயும் மீட்பு பணி வந்து தற்போது மீட்பு பணிகளை தீவிரமா ஈடுபட்டு இருக்காங்க. பாலவே, நீங்க கேட்டது மாதிரி இந்த இடம் வந்து எல்லாமே குறுகிய சின்ன சந்துகளாக இருப்பதாக, அது மட்டும் இல்லாம மலையின் மேல் பகுதியில இருக்கிறதுனால பொக்லேன் எந்திரங்கள், ஜேசிபி எந்திரங்கள் போன்ற வாகனங்கள் எல்லாம் இங்க வர முடியாத சூழல் இருக்கிறது. அதனால மீட்பு பணி அந்த இடத்துல கொஞ்சம் தொய்வா இருந்தாலும் மழையும் தொடர்ந்து பெய்து கொண்டே இருப்பதனால அந்த ஒரு அபாயமான கட்டத்திலேயே மீட்பு பணிகள் வந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி ரகுவரன். மேலும் பல்வேறு அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது news eighteen Tamil Nadu.